Bigg Boss லைவ்ல ரெண்டாவது ரவுண்ட் அந்த கேப்டன்சி டாஸ்க் நடந்து முடிஞ்சுது. நான் தான் சொன்னேனே, போன வீடியோலேயே சொன்னல, அது ஒரு பெனிஃபிட்டா மற்ற கண்டஸ்டன்ஸுக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் போறவனுக்கு ரிஸ்க் அதிகம், செகண்ட் டைம் போறவனுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும், அதை பயங்கரமா எக்ஸிக்யூட் அதை பிளான் பண்ணிடலான்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி செகண்டா கமருதீன் போயிட்டு ஒரு குறிப்பிட்ட டைம்ல முடிச்சிருக்கார், அதை பார்க்கலாம். அடுத்து ரம்யா போய் கேமரா முன்னாடி ஒரு சில விஷயங்கள்லாம் பதிவு பண்ணியிருக்காங்க, அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த கமருதீன் டாஸ்க் பண்ணும்போது நடுவுல வந்து பேப் பார்த்து பண்ணுங்க பேப் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க கேமரா முன்னாடி ரியாக்ஷன் கொடுத்தாங்க பாருங்க, ஐயோ அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன். இப்போ வந்து அமித் கிட்ட சில விஷயங்களும் பேசிட்டு இருக்காங்க, இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ அடுத்த ரவுண்டு கமருதீன். ஸோ கமருதீன் சிங்கிளா அந்த கேம்ல பார்ட்டிசிபேட் பண்ண போனாரு. நான் தான் சொன்னேன்ல, ஸோ இனிஷியலாக அந்த கேமோட ஸ்டார்டிங் பாயிண்ட் கஷ்டமா இருக்கும். ஏன்னா அந்த ஒன்று எடுத்துட்டு போகும்போது அது கொஞ்சம் ரிஸ்கா இருக்கு. அதில் குறிப்பாக அந்த பிங்க் கலர் இருக்கு பாருங்க, அந்த பிங்க் கலர் அதுதான் அந்த டேஞ்சர் எலிமெண்ட். அந்த பிங்க் கலர் அதை ஒழுங்கா நோட்டீஸ் பண்ணிருக்கலாம். ஓகே, அதை ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சு எடுத்துட்டு போறது தான் கொஞ்சம் கஷ்டம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு கமருதீன், அந்த 3 4 2 3 4 இருக்கு பாத்தீங்களா, ஒன்று தான் கஷ்டமா இருந்துச்சு. 2 3 4 டப்பு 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 டப்புன்னு கமருதீன் முடிச்சிட்டார். இப்படி டப்பு டப்பு டப்புன்னு முடிச்சாரு. ஏன்னா அதை Subiksha பண்ண ஸ்ட்ராட்டஜியை பார்த்துட்டாங்க. Subiksha பண்ண ஸ்ட்ராட்டஜியை காமிக்காம வச்சிருந்தா, ஸோ நீ என்ன பண்ற அங்க, நீ எந்த ஆங்கிள் யோசிக்கிற அப்படின்றது அங்க போயிட்டு அவங்களோட தனித்திறமை தெரிஞ்சிருக்கும். அந்த ஒரு விஷயத்த காட்டினது எனக்கு அன்ஃபேரா படுது. எத்தனை பேர் இதை அக்ரி பண்றீங்கன்றதை மட்டும் கமெண்ட்ல போட்டுருங்க. ஸோ அதை காட்டாம இருந்துட்டு தனியா போய் நீ விளையாட ஆரம்பிச்சிருக்கோம். ஒருத்தன் ஐடியா பண்ணுவான், அதை காப்பி அடிச்சுட்டு பண்ணி அவனை விட பெஸ்டா பண்ண யாரு? அப்போ வந்து ஒருத்தன் எதுவுமே தெரியாம ப்ராசஸே தெரியாம ஃபர்ஸ்ட் போறவன் தானே கரெக்டான ஒரு இது அப்படின்றதான் நான் பாக்குறேன். என்னதான் கமருதீன் இந்த ரவுண்ட்ல அடுத்த கடைசி அந்த அஞ்சு அஞ்சு அந்த ஸ்டிக்கை வச்சுட்டு டிராவல் பண்ணிட்டார். அது ரொம்ப நேரம் டிலே ஆனாலுமே அவருக்கு முடிச்ச டைம் இருக்கு கிட்டத்தட்ட 17.59 செகண்ட், 18 நிமிஷத்துக்கு ஒரு செகண்ட் கம்மி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் சுபிக்ஷாவோட 3 நிமிஷம் முன்னாடி முடிச்சிருக்கார். மேபி அந்த விஷுவல்ஸ் எல்லாம் காட்டலன்னா இன்னும் கொஞ்சமும் டிலே ஆகிருக்கலாம், வேற மாதிரி யோசிச்சிருக்கலாம். பட் என்னதான் விஷயம் தெரிந்தாலும் அதை நான் பொறுமையா நிதானமா கடைபிடிச்சி முன்னாடி சுபிக்ஷாவோட முன்னாடி வந்ததுக்கு ஒரு பாராட்டுகள் சொல்லிக்கலாம். இன்னொரு பக்கம் கமருதீன் ஒவ்வொரு அந்த ஸ்டிக்கு உளம்போதும் பார்வதி அச்சோ அச்சோச்சோ சோச்சோ அப்படின்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு பாத்திரா பாத்திரான்ற மாதிரி பார்வதி கொடுக்குறாங்க பாருங்க ரியாக்ஷனு. ம் ம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதுக்கு பக்கத்துல இதோ பாரு, ஒழுங்கா கம்முன்னு இருந்துரு, இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருக்காத, பண்ணிட்டு இருந்தேன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கு ரம்யா.
சொல்றாங்க. இப்படியே பண்ணிட்டதுன்னா எழுந்து எழுந்து மெரிச்சு விட்டுருவோம், நான் கழுத்துலேயே இது நெஞ்சில மெரிச்சு விட்டுருவோம் பார்த்து கம்முன்னு இருந்துரு. அதுக்கப்புறம் சொல்லிட்டேன் இப்பெல்லாம் பண்ணாத, இல்லைன்னா அவ்வளவுதான் உனக்குன்ற மாதிரி ரம்யா ஆக்ரோஷமான தருணங்கள் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. பார்வதிக்கு என்ன பண்றது, கமருதீன் வின் பண்ணோம், அப்பதானே நம்ம நினைக்கிறதெல்லாம் வீட்டுக்குள்ள நடக்கும். ஸோ பேப் வின் பண்ணா நமக்கு ஹாப்பி தானே அப்படின்ற மாதிரி கமருதீனை பத்தி இங்க ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. வந்த உடனே அந்த டாஸ்க்லயும் கடைசி நேரத்துல ஒரு கன்ஃபியூஷன் என்ன பண்ணிட்டாங்க, ஜட்ஜு வந்து அமித் மற்றும் அரோராவா அங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஓல்டு எடுத்துட்டு போய் அங்க டேபிள் மேல Subiksha வச்சாங்க. இங்க கமருதீன் எடுத்துட்டு போயிட்டு ஓல்டு வைக்கல, வைக்காம அந்த இதெல்லாம் உழுந்துருச்சு. இப்ப கன்ஃபியூஷன், ஓல்டு வைக்கணுமா வைக்க கூடாதா? அவங்க வச்சாங்க, அப்ப கமருதீன் வைக்கல, அப்ப திரும்ப ரீகேமா என்னன்ற மாதிரி பல குழப்பங்கள் போயிட்டு இருந்தது. இதுக்கு நடுவுல பிக் பாஸ் கிட்ட அரோரா கேட்டிருந்தாங்க. பிக் பாஸே வந்து சொல்லிட்டாரு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைனை கிராஸ் பண்ணும் அப்படின்னு உடனே ஆயிடுச்சு. இதுக்கு நடுவுல பார்வதி அது என்னங்க, இல்ல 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 கேம் ஓவர் கேம் ஓவர் இப்படிலாம் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி பார்வதி இங்க வந்து ரியாக்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. பட் ஃபைனலா அது அரோரா சொல்லிட்டு பிக் பாஸும் சொல்லிட்டாரு அதெல்லாம் கிடையாது, லைனை கிராஸ் பண்றதா, வைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயம் சுபிக்ஷாக்கு பண்ணாங்க. ஸோ அரோரா வந்து இங்க அதை பண்ணலன்னா அரோரா வந்து பயஸ்டா இருக்காங்கன்ற பேர் வந்துடும். ஸோ நான் நியாயமான ஜட்ஜா இருக்கணுன்ற மாதிரி அரோராவும் அதை கிளாரிஃபை பண்ண விதம் சூப்பர். இது ஒரு பக்கம். அடுத்து வெளியே வந்தோடனே பார்வதி பேப் சூப்பரா பண்ணிட்ட பேபுன்ற மாதிரி கட்டி பிடிச்சி அவர் கொஞ்சி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. நல்லா நல்லா இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தியா இல்லையா, நீ தனியா போனதான் ஒரு மேஜர் அட்வான்டேஜ், அந்த அட்வான்டேஜ் நீ கரெக்டா பயன்படுத்திருக்க. ஸோ இதுக்கு தான் டிபேட் பண்ணி வாங்கணுன்றது. இதை சைலண்டா எப்படி எஃப்ஜே வாங்க பார்த்தான் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்ட் தான் கரெக்ட் தான்ன்ற மாதிரி அவரும் தலையாட்டிக்கிட்டு ஒரு பக்கம் போயிடுறாரு. ஓகேவா? இதுக்கு முன்னாடி ரம்யா அவர்கள் இந்த டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரம்யா அங்க திவாகருக்கும் பிரவீனுக்கும் ஒரு கேமரால சண்டை வந்துச்சுல, அந்த கேமரால போயிட்டு பேசுறாங்க. ஸோ மக்களே, போன வாரம் என்னை எல்லாரும் சேவ் பண்ணவங்களுக்கும் மிக மிக நன்றி. ஏன்னா நான் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகணுன்றதுக்காக ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி நானே வந்து பேசியிருப்பேன். அது வந்து நீங்க எதுவுமே மனசுல எடுத்துக்காதீங்க, நானே உங்ககிட்ட ஓட்டு போடாதீங்க இதெல்லாம் போடாதீங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். அதை தாண்டி எனக்கு அந்த கோவத்துல அந்த அங்க நடந்த விஷயங்கள் என்னை ஹெவியா கோவப்பட்டுருச்சு. அந்த கோவத்தின் வெளிப்பாடை தான் நான் வந்து பேசினேன். அந்த அளவுக்கு நான் மன கஷ்டத்துல இருந்தேன். எப்போ நான் பிக் பாஸ் வீட்டுக்கு பிக் பாஸ் கிட்ட போய் பேசணும் இதெல்லாம் பண்ணணும், அது எனக்கு வந்து ஒரு விதமான ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்தது. அந்த மனசுல இருக்கிற பாரமே குறைஞ்சு போச்சுன்னு வாங்கல, அந்த மொத்த பாரத்தையும் இறக்கி விட்டு என்னை ஆறுதல் படுத்தியது பிக் பாஸ் தான். அதுக்கப்புறம் நான் ரிலாக்ஸ் ஆயிட்டு வந்து திரும்ப கேம் பிளே பண்ண ஆரம்பிச்சேன். குறிப்பா இந்த வாரத்தை கடக்கிறது என் கிட்ட உசுரே இல்லை, நான் தான் எவிக்ட் ஆயிட்டேன், நான் தான் வீட்டை விட்டு வெளியேறிட்டேன் அப்படின்ற ஒரு பயமே வந்துருச்சு. அந்த அளவுக்கு தான் நான் உட்காந்துட்டு இருந்தேன். பட் அதை மீறி நான் ஓட்டு போடாதன்னு சொல்லியும் என்னை ஓட்டு போட்டு காப்பாத்தின மக்களுக்கு ஒரு பெரிய நன்றின்ற மாதிரி சொல்லிட்டு இதுக்கப்புறம் நான் கேமை கேமா விளையாடுவேன், கேமை கேமா பார்த்து நடந்துட்டு போவேன் அப்படின்றதையுமே ரம்யா சொல்லிடுறாங்க. ஏன்னா ரம்யாவுக்கு வந்து இப்போ இந்த வாரம் நாமினேஷன் வந்துட்டாங்க, ஒரு பயம் இருக்குது ரம்யாவுக்கு.
அந்த நாமினேஷன் எடுத்த வேலையை பார்த்தது Subiksha தான். Subiksha போட்டது 2 ஓட்டு. அமித் ரம்யா அவங்க 2 பேருமே நாமினேஷன் எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்ப ரம்யா என்னன்னா, போன வாரம் வேற நான் பேசிட்டேன், திரும்ப இந்த வாரம் ஓட்டு போடாம இருந்துட போறீங்க, அப்புறம் நான் எலிமினேட் ஆயிர போறேன், தயவு செய்து இது போட்டுருங்க, இந்த வாய்ப்புன்றது எனக்கு வாழ்க்கையிலேயே பெரிய வாய்ப்பு, அதை வந்து நான் விட மாட்டேன், அதுலயும் நான் இதுக்கப்புறம் யார் முன்னாடியும் அழமாட்டேன். ஏன்னா நம்ம அழுதனா அந்த அழுகையும் வச்சு ஒரு கேம் பிளே பண்றாங்க, அந்த அழுகையும் வச்சு விமர்சனம் பண்றாங்க. ஸோ என்னோட இதுவை வேல்யூ பண்ணாதவங்க கிட்ட நான் காட்டக்கூடாதுன்றதை முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லியாச்சு. அடுத்ததாக இதையுமே சொல்றாங்க, அழறது வந்து நல்ல விஷயம் தான், ஆனா பிக் பாஸ் சொல்றாரு அது எனக்கு புரியுது, நேத்து கூட அழணும்னு தோணுச்சு, அதெல்லாம் ஓகே, பட் இங்க வெளிப்படுத்தக்கூடிய இடம் இது கிடையாது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் பேசி அங்க மக்கள்கிட்ட அவங்களோட வேலையை பார்த்து முடிச்சுட்டாங்க ரம்யா. அடுத்து இப்ப இந்த டாஸ்க் நடந்து முடிஞ்சிச்சுல, கமருதீன் 17.59 செகண்டு நேரா வந்து பார்வதி வந்து அமித் கிட்ட கேட்கறாங்க, இப்போ சிங்கிளா போனது அட்வான்டேஜ் தானே, இதை எஃப்ஜே எடுத்துட்டு போவா, எஃப்ஜே சிங்கிளா போவ பார்த்தா இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் பண்ணா அதுல கரெக்டா வந்து நான் டிபேட் பண்ணி நாங்க நடுவுல போய் இன்டரப்ட் பண்ணி வாங்கி கொடுத்தது கரெக்ட் தானே, சிங்கிளா போன பெனிஃபிட் இருக்குமா இருக்காதா சொல்லுங்க அமித்ன்ற மாதிரி பார்வதி கேட்க, உடனே அமித் சொல்றாரு, சிங்கிளா போனா அட்வான்டேஜ் இருக்குமா இருக்காதான்லாம் எனக்கு தெரியல, இருக்கிற மாதிரியும் தெரியல, இது வந்து டைமர் தானே, டைமருன்றதால நம்மளுடைய ஃபோக்கஸும் நம்ம ஃபோக்கஸ் பண்றதுலாம் இருக்கு, சிங்கிளா போனாலும் சரி டபுளா போனாலும் சரி நம்ம பண்றதுல தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது வேலிட் பாயிண்ட் தான். சிங்கிளா போனாலும் டபுளா போனாலும் என்ன, சிங்கிளா போனா டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, இதுல பதட்டம் இருக்காது. இப்போ பக்கத்துல ஒருத்தன் பண்றான்னு வச்சுங்க, நம்ம வந்து தடுமாறிட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன், விக்கல் விக்ரம் ஒண்ணு பண்ணார்ல போன ரவுண்ட்ல, அதே மாதிரி வந்து கொஞ்சம் நம்ம திரும்பி பார்ப்போம், ஓ பண்ணிட்டானா எப்படி பண்ணிட்டான்ற மாதிரி பார்ப்போம். சிங்கிளா ஆனோன்னு வச்சுங்களேன், இந்த ஃபோக்கஸ் வந்து டீவியேட் ஆகாது, அந்த பக்கம் போவே போகாது. அந்த பக்கம் போகாம நம்மளுடைய கேம்ல ஃபோக்கஸ் பண்ணுவோம். அது கரெக்ட் தான். அந்த இடத்துல பார்வதி சொன்ன பாயிண்ட் கரெக்ட் தான். அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம், ஆனா நம்மள மீறி ஃபோக்கஸ் அவன் பக்கம் போகும், அந்த நிலைமை இருக்கு. ஸோ அந்த கேட்டகரியில சிங்கிளா போனா நம்ம நம்மளை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம், அடுத்த ஒன்று திரும்பி பார்க்க மாட்டோம்ன்றது ஒரு பெனிஃபிட் தான். அது எப்படி அவங்க தரக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு பேசலாம், அது நம்ம நடுவுல போய் இன்டரப்ட் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. ஏன்னா அங்க சாபுத்திரிலாம் போடுற அளவுக்கு. பட் பேசிக்லி என்னன்னா சிம்பிளுங்க, அது அவங்க கேப்டன்சி டாஸ்க், அவங்க 5 பேர் டிஸ்கஸ் பண்ணி முடிவு எடுத்துக்க வேண்டியதுதான். அது அவங்க 5 பேரும் விவாதம் பண்றது ஏதோ அவங்களுக்குள்ள இருக்கிற அக்ரிமெண்ட். நீங்க போயிட்டு இதை பண்ணக்கூடாது பண்ணக்கூடாதுன்றது என்ன பொறுத்தவரை அது அவங்க தானே பார்ட்டிசிபேட் பண்றாங்க, நீங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்களான்ற மாதிரி இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, இதே ஒரு குரூப் டாஸ்க்குன்னு போது உங்க குரூப்ல வந்து அடுத்தவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணா அப்படி இருக்குமா அப்படின்னு தான் நான் கேட்கிறேன். இது வந்து அவங்க 5 பேருக்கு உண்டான டாஸ்க், அது அவங்க 5 பேர் எந்த ஆர்டரோ அவங்க முடிவு எடுக்கணும், அது அவங்க கையில இருக்கு அப்படின்றத நான் பாக்குறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.